போறீங்க?
vaazhai படம் சூப்பராக இருந்துச்சுப்பா.
எப்படி இருக்கு vaazhai படம்?
ரொம்ப எமோஷ்னலாக மனசு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு.
ம்
வேற வேற
எதனால் எதனால் எமோ எதனால் எமோஷனல் ஆச்சு உங்களுக்கு?
அந்த குழந்தையில வலுக்கட்டாம அந்த வேலைக்கு அனுப்புறாங்கல்ல, அவங்களும் சொ- குறை சொல்ல முடியாது.
ம்
அந்த பையனோட ஆசையும் அது அந்த மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லைப்பா.
ம் பசங்களோட ஆக்டிங்லாம் எப்படிமா இருந்தது?
Thanks. செம்மையா இருந்துச்சுப்பா, சூப்பராக இருந்துச்சு.
இந்த மாதிரி இந்த உங்கள் சைடில் என்ன கஷ்டப்பட்டதுண்டா?
இல் அந்த மாதிரி நாங்கள் கிராமத்துல இருந்து பார்த்துருக்கோம், வளர்ந்தப்ப பார்த்துருக்கோம் அந்த.
ம்
ஆனால் இந்த மாதிரி பார்த்து அதை எப்படி சொல்றது, பார்த்துருக்கேன்.
ம்
அந்த மாதிரிலாம் வேணாம். சரி, ஆ, நல்லா இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு.
சரிம்மா, மியூசிக்லாம் எப்படிமா இருந்தது? சந்தோஷ் அக்கா, உங்களுக்கு எப்படி அந்த மூவி?
ஆ நல்லா இருந்துச்சு மூவி.
என்ன இந்த படத்தில் என்னக்கா சொல்லுவார் மாரி செல்வராஜ்?
கொண்டு வந்திருக்காரு, ஒரு நல்ல ஒரு கதை கொண்டு வந்திருக்காரு. பட் இப்பவுமே நிறைய வில்லேஜ்ல வந்து இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இன்னும் இன்டெப்த்தாக உள்ள வில்லேஜ்ல போனீங்கன்னா இன்னும் அந்த மாதிரிலாம் பார்க்கலாம் நம்ம.
வெளியில தெரியும். ஆஹ் அவங்க இன்னும் கண்டுபிடிக்கல.
ம்.
இன்னும் நிறையவே இருக்கு, நம்ம நினைக்காதெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன இன்சிடென்ட் எல்லாம்
இது இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்கு உள்ள.
சரிக்கா, பசங்களோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
ஆ பசங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த லாங்குவேஜ், அந்த திருநெல்வேலி பாஷை அப்படியே உள்ள கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது.
சந்தோஷ் நாராயணன் மியூசிக்ல எப்படி இருந்தது?
ஆ மியூசிக்கும் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
செம்மையா இருந்துச்சுப்பா.
சரிக்கா, ஓகே.
Thank you.
Movie
படம் படம் சூப்பராக இருக்குது ப்ரோ.
ம் பசங்களோட ஆக்டிங்ல எப்படி இருக்கு இந்த
பசங்களாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல வாழ்த்துக்கள்.
சரி, நான் மியூசிக்கில் சந்தோஷ் நாராயணன் மியூசிக்கில் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நடந்தது உண்டா சின்ன வயசுல?
இல்லை இல்லை நல்ல ஃபீலிங்காக இருந்துச்சு. படம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு.
சரி, ஓகே, thank you.